அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்தினாங்க. ஸோ வெற்றியின் ரகசியம் பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி. அது யார் செஞ்சாலும் நடக்கும். அதற்கு கடன் தீர்ந்தது, சொந்த வீடு அமைந்தது, நிம்மதியான செல்வ செழிப்பான அபரிதமான வாழ்க்கை அமைந்தது, வியாபாரத்திலையும் ஆனந்தமான வெற்றி உங்களுக்கும் வேணுமா? மார்ச் இருபத்தி நாலாம் தேதி பெங்களூரில் நடக்கக்கூடிய ஒரு நாள் பணவளக்கலை பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி கிடைத்தே தீரும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் இருபத்தி நாலு என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்வு வளமாகும்.
ஐயா சொன்ன மாதிரி அந்த சார்ட்டில் எல்லாத்தையுமே எழுதி ஒட்டி என்னென்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி ஒட்ட சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுதியிருக்கேன். அதெல்லாம் இப்போ வந்து இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. கடைசியாக வீடு வாங்கணுங்கிற ஆசை இன்னைக்கு இப்போது நிறைவேற்றிட்டு வந்திருக்கேன். எனக்கு வீடு கிடச்சிருச்சு. எப்படி வாங்கணும்னு தெரியல, ஆனால் கிடச்சிருச்சு. வீடு வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இது ஆனந்தத்தில் வர கண்ணீராக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இவரோட பயிற்சியில் எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன். ஆன்லைனில் வர்றது எல்லாத்தையுமே பார்ப்பேன். அதுக்கு உண்டான செயல்முறைகளெல்லாம் செஞ்சு எல்லாத்தையுமே நிறைவேற்றிருக்கேன். ஆனால் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று பலன் பலன் கிடச்சிருக்கு. அது என்னால் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். கிடைக்காதெல்லாம் இல்லை. ஆத்மார்த்தமாக உண்மையாக நம்பி என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அதை செய்யும்போது கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிருக்கு. நன்றி.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணவளக்கலை நாங்கள் அட்டன் பண்ணும்போது நான் ஒரே ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம் மட்டும்தான் நாங்கள் வச்சுருந்தோம். எந்த நம்பிக்கையில் போனோம், என்ன அட்டன் பண்ணோம், என்னை ஒருத்தவங்க என் ரிலேட்டிவ் தான் எங்களுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி போங்க, உங்களுக்கு நல்லதாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பணவளக்கலை போகும்போது ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம், இதோட நான் நாலாவது பணவளக்கலை அட்டன் பண்ணுறேன். இப்போ நான் மூணு பவுல்ட்ரி ஃபார்ம் வச்சு நடத்திட்டு இருக்கேன். நானும் என் ஹஸ்பண்ட் தான் மெயின்டைன் பண்ணுறோம். அவர் ஃபினான்ஷியலாக ஃபைனான்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதுலேயும் நல்ல சக்ஸஸாக போயிட்டுருக்கு. நாங்கள் பவுல்ட்ரி ஃபார்மும் நல்லா சக்ஸஸாக போயிட்டுருக்கு. நம்புங்க, ஒவ்வொரு பூஜையும் நான் சம்டைம் நான் மிஸ் பண்ணாலும் அவங்க எல்லாமே பண்ணிடுவாங்க. எனக்கு டைம் இருக்கும்போது எல்லா பூஜையும் சொல்கிறதெல்லாம் பண்ணிடுவேன். பண்ணுறதுனால நிறைய சக்ஸஸ், நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குது. எல்லா இதுலேயுமே நான் கலந்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்து ஆனந்த ரகசியம், அதுலேயும் நான் ஆல்ரெடி நான் முன்னாடி நான் எல்லாம் புக் பண்ணி ஆயிடுச்சு. அதுலேயும் கலந்துக்க ரெடியாக இருக்கேன். எல்லாரும் வாங்க, எல்லாமே கலந்துக்குவோம், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். ஏன்னா நான் வருவேன், கொரோனாக்கு வருவோம், ஊரில் செட்டில் ஆகுவோம், எங்கள் லைஃப் மாறும் அப்படின்லாம் எனக்கு எந்த நம்பிக்கையுமே கிடையாது. நாங்கள் எப்படி ஊருக்கு வந்தோம், எப்படி நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டில் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு லெவலில் நாங்கள் யாருங்கிறத நாங்கள் ஓரளவுக்கு ப்ரூவ் பண்ணிட்டோம். நாங்கள் ரொம்ப சக்ஸஸாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கோம்.
Super. Thank you.
நூறு சதவீதம் வெற்றி. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்று ஏழு எட்டு ஆறு எட்டு எட்டு ஆறு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது.